வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம் இந்த வீடியோவில் கல்யாணி காட்டன் சாரீ தான் பார்க்க போகிறோம். அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். நீங்கள் பார்க்குற சாரீ வந்து கல்யாணி காட்டன் சாரீ. இது Silk Cotton Sarees தான். இது வந்து சில்க்கும் காட்டனும் மிக்ஸான ஒரு சாரீ. இந்த சாரீ வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், கட்டிக்கிறதுக்கு கம்ஃபர்டபுளான ஃபீல் கொடுக்கும். நீங்கள் கட்டிட்டு போனீங்கன்னா ஒரு பட்டு சாரியோட லுக்கில் தான் இருக்கும். இந்த சாரீ வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும், வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். இது வந்து ரன்னிங் ப்ளவுஸ்லேயே வருது. உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் கொடுத்துருப்பாங்க. இப்போ இது செல்ஃப் டிசைனாக இருக்கும்போது, செல்ஃப் கலராக இருக்கும்போது உங்களுக்கு அதே கலரில் வரும். கான்ட்ராஸ்ட் கலரில் பார்டர் கொடுத்துருந்தாங்கன்னா அந்த பார்டர் பல்லு கான்ட்ராஸ்ட் கலர்லேயே இருக்கும். அதே மாதிரி ப்ளவுஸும் கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு கிடைக்கும். இந்த சாரியோட லென்த்து பார்த்தீங்கன்னா 5.5 மீட்டர் இருக்கும். ப்ளவுஸை பார்த்தீங்கன்னா 80 சென்டிமீட்டர் கொடுத்துருப்பாங்க. சாரியோட வித்துலேயே கொடுத்துருக்கிறதுனால உங்களுக்கு ஓரளவுக்கு பருமனாக இருக்கவங்களுக்கு கரெக்டாக அந்த ப்ளவுஸ் வந்து போதுமானதாக இருக்கும். இதில் நிறைய கலர் இருக்குது. அதே மாதிரி பார்டர் டிசைன் சிலது மாறும். அதை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பார்த்துட்டு அதை எல்லாத்தையும் கவனித்து பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு இதில் ஏதாவது சாரீ பிடிச்சிருக்குன்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நான் என்ன சொல்ல போகிறேன்னா, ஒரே கலர் இருக்கும், ஆனால் பார்டர் டிசைன் மட்டும், பாடி டிசைன் ஒரே கலர் இருக்கும், ஆனால் பார்டர் கலர் வந்து சேஞ்ச் ஆகிருக்கும். இல்லைன்னா பார்டரோட டிசைன் மட்டும் சேஞ்ச் ஆகிருக்கும். இது நார்மல் வாஷபிள் சாரீ தான். நீங்கள் நார்மலாகவே வாஷ் பண்ணிக்கலாம். மிஷினில் கூட போட்டுக்கலாம். ஆனால் எப்போவுமே வந்து காட்டன் துணியை வந்து மிஷினில் போடுறதை விட கையில் துவைக்கிறது ரொம்பவே நல்லது. இப்போ இந்த கலர் காம்பினேஷன்லாம் பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. சாரீ ரொம்பவே நல்லாயிருக்கும், வெயிட்லெஸ்ஸாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். இதை நீங்கள் ஒரு ஆஃபீஸ் வரவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு குட்டி ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்கனாலும் தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணிட்டு போகலாம். கோயிலுக்கு போகும்போதும் ஈஸியாக கட்டிட்டு போகலாம். இதோட ஃப்ளிட்ஸை நீங்கள் எடுத்து விட்டிங்கன்னா அப்படியே நிற்கும். ஏன்னா இது காட்டன் மிக்சிங் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ஃப்ளிட்ஸ் எடுத்து விடும்போது அது அப்படியே செட் ஆகிக்கும். அந்த மாதிரியான ஒரு சாரீ தான். இதில் வந்து கலர் தான் உங்களுக்கு ட்ரெடிஷ்னல் கலராக கொடுத்துருப்பாங்க. இந்த சாரீ வந்து கண்டவால் சாரின்னு சொல்லுவாங்க. இது வந்து நார்த் இந்தியாவில் ரொம்ப ஃபேமஸான ஒரு காட்டன் சில்க் சாரீ தான். இது அங்கேயே உள்ளவங்க இதை வந்து நிறைய யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு சில்க் சாரியோட லுக்கும் கிடைக்கும், காட்டன் சாரியோட ஃபீலும் கிடைக்கும். அப்படிங்கிறதுனால இது நிறையவே யூஸ் பண்ணுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஒருவேளை நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க, அப்படி இல்லைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம சேனலை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா எனக்காக ஒரு 2 செகண்ட்ஸ் ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட்டுக்கு ரொம்பவே நன்றி.
இன்னும் சாரியை பற்றின நிறைய டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும், நம்மக்கிட்ட என்ன மாதிரியான மெட்டீரியல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் போய்ட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்மக்கிட்ட உள்ள எல்லா கலெக்ஷனும் அங்கே வந்துடும். அதில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி அதில் வாட்ச் பண்ணிவிட்டு நான் எங்கே கம்மி ப்ரைஸில் உங்களுக்கு கிடைக்குதோ அங்கே நீங்கள் தாராளமாக ஆர்டர் போட்டுக்கலாம். நம்மக்கிட்ட கம்மி ப்ரைஸில் உங்களுக்கு கிடைக்கிது, இல்லை நம்மளோட சர்வீஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா தாராளமாக நம்மக்கிட்ட நீங்கள் ஆர்டர் போட்டு உங்களோட சாரியும் வாங்கிக்கலாம். இந்த கலர்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ சந்திப்போம். பை.